நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற பதிவில் இன்னைக்கு பழைய ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் வரக்கூடிய மிக மிக முக்கியமான பாடமாகிய கடல் பயணம் என்ற பாடம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது பண்டைய காலத்தில் நம்ம தமிழர்களிடையே வந்து பார்த்திங்கன்னா உள்நாட்டு வணிகம், அயல்நாட்டு வணிகம் இரண்டு முறையாக அந்த வணிகமானது நடைபெற்றிருக்கும். உள்நாட்டு வணிகம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்த நாளங்காடி, அல்லங்காடி உள்ளிட்ட முறைகளில் அந்த வணிகம் நடைபெற்றிருக்கும். அதுவே அயல்நாட்டு வணிகம் வரும் பொழுது பெரும்பாலான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்திலேருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணியிருப்பாங்க. ஒரு சில பொருள் வெளிநாடுகளிலிருந்து இங்கே உள்நாட்டில் இறக்குமதி பண்ணியிருப்பாங்க. அதை தான் இங்கே பேச போகிறோம். சரி, இங்கே அந்த இரண்டு வணிகத்தில் முக்கியத்துவம் பார்த்தோம்னா அயல்நாட்டு வணிகத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக முக்கியத்துவம் தமிழர்கள் கொடுத்துருப்பாங்க. அதுவும் பெரும்பாலும் வந்து தரை வழியாக கிடையாது, நீர் வழியாக செய்யக்கூடிய அந்த வணிகத்தில் தான் அதிகமான வருவாய் வருவதாக சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், முக்கியமான ஒரு வரி, திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற ஔவையுடைய மொழி, அது ஔவையார் சொல்லியிருப்பாங்க. அடுத்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் சொன்னது யாரு? கணியன் பூங்குன்றனார். சரிங்களா? இந்த இரண்டு வரிகளில் இரண்டுமே முக்கியம். இங்கே திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு, திரவியம் என்றால் செல்வம் அல்லது பொருள் என்பது அர்த்தம். சரிங்களா? கடல் கடந்தாவது வணிகம் செய் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்லியிருப்பாங்க. எல்லா ஊருமே நமது ஊரு தான், யாவருமே நமது உறவினர் தான் சொன்னது யாரு? கணியன் பூங்குன்றனார். சரிங்களா? அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு வரி என்ன அப்படின்னா, கடல் பயணம் குறித்து தொல்காப்பியத்தில் என்ன தகவல் சொல்லியிருப்பாங்கன்னா முன்னீர் வழக்கம்னு சொல்லியிருப்பாங்க. முன்னீர் வழக்கம் என்றால் என்ன அர்த்தம்னா கடல் பயணம் என்பது அர்த்தம். சரிங்களா? கடல் பயணம் அல்லது கடல் வணிகம்னு சொல்லுவாங்க. அப்போ கடல் பயணத்தை முன்னீர் வழக்கம் என குறிப்பிடக்கூடிய நூல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா தொல்காப்பியம். இந்த குறிப்பு திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய ஒன்று. சரிங்களா? அடுத்து அதே தொல்காப்பியத்தில் இந்த கடல் வணிகத்தை தனது பொருள் அதிகாரத்தில், அதாவது எழுத்து, சொல், பொருள் என மொத்தம் மூன்று அதிகாரம் இருக்கு இல்லைங்களா? பொருள் அதிகாரத்தில் பொருள் வயில் பிறை பிரிவு அப்படிங்கிற ஒரு சாப்டர், அந்த பிரிவில் இதை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அதாவது காலில் பிரிவு, அதாவது தரைவழி வணிகம், களத்தில் பிரிவு நீர்வழி வணிகம் அப்படின்னு சொல்லி இரண்டாக பிரிச்சிருக்காங்க. அப்போ கடல் பயணம், அதாவது வணிக ரீதியாக வரும் பொழுது தொல்காப்பியத்தில் எந்த அதிகாரத்தில் குறிப்பிட்டிருக்கான்னு கேட்கலாம். பொருளதிகாரம் இது எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா காலில் பிரிவு, களத்தில் பிரிவு என இரண்டாக பிரிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து இங்கே வெளிநாடுகளுக்கு வணிகம் செய்கிறாங்கன்னா எந்தெந்த நாடுகளுக்கு இடையே வந்து வணிகம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தமிழர்கள் மேற்கே கிரீஸ், ரோம், எகிப்து, அது இல்லாமல் கிழக்கில் சீனம் உள்ளிட்ட நாடுகள் வரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா வணிகம் செய்ததாக சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கிரீஸ், ரோம், எகிப்து இந்த பகுதியிலேருந்து வரக்கூடிய மக்களை தான் யவனர்கள் அழைத்திருப்பாங்க இல்லையா? சீன வரையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா சீனத்து பட்டு இதெல்லாம் வந்து பேசியிருப்பாங்க. இதெல்லாம் அடுத்து வரக்கூடிய பகுதி பார்ப்போம். அதோட எகிப்து, பாலஸ்தீனம், மெசபடோமியா, பாபிலோனியா, சீனம் ஆகிய நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா தமிழுடைய பொருட்கள் வந்து அதிகம் விரும்பி வாங்கியிருக்காங்க. அதை ஏற்றுமதி பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது இல்லாமல் ஏலம், லவங்கம், இஞ்சி, மிளகு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான பொருளாக இருந்திருக்கு. ஓகேங்களா? அதாவது இங்கேருந்து அதிகமாக இந்த பொருளை எடுத்துக்கிட்டு மேற்காசிய நாடுகளில் கொண்டு போய் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அடுத்து கிரேக்கர்களை, மிக மிக முக்கியமான இன்னொரு பாயிண்ட், கிரேக்கர்களையும் ரோமானியர்களையும் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் எவ்வாறு அழைக்கிறாங்கன்னா யவனர்கள்னு அழைக்கிறாங்க. யவனர்கள். இப்போ யவனர்னா யார்? கிரேக்கர்களாக இருக்கலாம் இல்லை ரோமானியர்களாக இருக்கலாம். இவங்களுக்கு உண்டான பெயர் என்ன? யவனர். சரி, அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்த கப்பலுக்கு உண்டான அந்த பிரம்மாண்டத்தை பேசியிருப்பாங்க. அதாவது கடல் வணிகத்துக்கு முக்கியமான ஒரு மீடியம் எது? கப்பல் இல்லையா? அந்த கப்பல் வந்து சாதாரண ஒரு படகு, பரிசல் அந்த மாதிரி கிடையாது. மிக பிரம்மாண்டமாக மிகப்பெரிய ஒரு தோற்றத்தை கொண்டதாக இருக்கும். அந்த தோற்றம் எதனோட ஒப்புமைப்படுத்துகிறாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டை போல் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருப்பாங்க. அந்த கோட்டையின் தோற்றம் வந்து பார்த்திங்கன்னா நடுக்கடலில் செல்லக்கூடிய கப்பலுக்கு உவமையாக புறநானூறில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது முக்கியம், இது கேட்டிருக்காங்க. அப்போ கோட்டையின் தோற்றத்தை கப்பலோடு உவமைப்படுத்தக்கூடிய படைப்பு எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது புறநானூறு. அடுத்து அந்த கடலுக்கும் கப்பலுக்கும் உண்டான பல்வேறு விதமான பெயர். அதாவது ஒரு வார்த்தை பல பொருள் இருக்கு, பல வார்த்தை பல சரி ஒரு அர்த்தம் பல வார்த்தை இருக்கிற மாதிரி ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பெயராக. அதாவது எடுத்தோடனே பாருங்கள், கடலுக்குண்டான வேறு வார்த்தைகளாக ஆழி, ஆர்கலி, முன்னீர், வாரணம், பவ்வம், பறவை, புணரி உள்ளிட்ட வார்த்தைகளை குறிப்பிட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி கேட்குறாங்கன்னா மூன்று வார்த்தைகள் கொடுத்துட்றாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு கீழ்கண்டவற்றுள் கடலை குறிக்காத வார்த்தை எதுன்னு கேட்குறாங்க. இது எல்லா வார்த்தைகளுமே கேட்கப்பட்ட சொற்கள். அடுத்து பாருங்க, கப்பலுக்குண்டான வேறு வார்த்தைகளாக களம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், திமில், அம்பி, வங்கம், மிதவை, பற்றி, ஓடம் உள்ளிட்ட வார்த்தைகள் வந்திருக்கு. அப்போ இவை எல்லாமே என்ன? கடலுக்குண்டான சரி கப்பலுக்குண்டான வேறு வார்த்தைகள். எதுவுமே இந்த இரண்டையும் கலந்து கொடுத்து கேட்பாங்க. சரிங்களா? இதில் எது வந்து கப்பலை குறிக்காத வார்த்தை, கடலை குறிக்காத வார்த்தைன்னு சொல்லிட்டு கலந்து கொடுத்து கேட்பாங்க. மிக மிக முக்கியமான வார்த்தைகள் இவையெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்துக்கோங்க. அடுத்து இங்கே சைடில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னா பொறுத்துக்கு மாதிரி கேட்டிருக்காங்க. கடல் கடந்து நம்ம தமிழ் வார்த்தைகள் எவ்வாறு வழங்கப்படுகிறது வெவ்வேறு நாடுகள் அப்படிங்கிறது. அதாவது தமிழில் வழங்கக்கூடிய வார்த்தை பிற நாடுகளில், சொல்லப்போனால் கிரேக்கம் உள்ளிட்ட நாடுகளில் எப்படி வழங்குறாங்க. அரிசி அதற்குண்டான வார்த்தை எப்படி மாற்றிருக்காங்க? ஒரைசா. கரூர், இங்கே தமிழில் கரூர், இங்கே கரூரா. தமிழில் காவிரி, அது வெளிநாட்டில் கபிரில். அடுத்து குமரி, இங்கே குமாரி. தொண்டி, திண்டீஸ். இது ரீசெண்டாக கேட்டிருந்தாங்க தொண்டி என்பது. அடுத்து மதுரை, மதோரா, முசிறி, முசிறில். இப்போ இந்த வார்த்தைகளை பொறுத்துக்கு மாதிரி கேட்குறாங்க, சரியாக படிச்சுக்கோங்க. அடுத்து நம்ம மேலே பார்த்தோம் அந்த கப்பலுக்குண்டான வேறு வார்த்தைகள்லாம் பார்த்தோம்.
கடலில் செல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு களம் கப்பலை வந்து பார்த்திங்கன்னா நாவாயின்னு சொல்கிறாங்க. இதுவும் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இங்கே ரொம்ப முக்கியமான இன்னொரு வரி, புகார் நகரத்தில் நிறுத்தப்பட்ட நாவாய்கள், அதாவது பெரிய கப்பல் வந்து அலைகளால் அலைப்புண்டு கட்டுத்தறியில் கட்டப்பட்ட யானை அசைவது போல் அசைந்தன. அதாவது புகார் நகரத்தில் அந்த துறைமுகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கப்பலை கட்டி வைக்கிறாங்க, அதாவது நாவாய்களை வந்து கட்டி வைக்கிறாங்க. அது அலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையாக இருக்காது இல்லையா, அசைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த அலை அடிக்கும் பொழுது நாவாய் என்ன ஆகுது, அசைகிற மாதிரி இருக்கும். அப்போ தூரத்துலேருந்து பார்க்கும் பொழுது என்னவா தோன்றுதுன்னா, இப்போ தறியில், அதாவது தறினா இப்போ உதாரணத்துக்கு மாடுனா கொட்டகைன்னு சொல்லுவோம், தொழுவுன்னு சொல்லுவோம் அடைக்கக்கூடிய இடம், ஆடுனா பட்டின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி யானை அடைக்கக்கூடிய இடத்தின் பேர் தறின்னு சொல்லுவாங்க. அப்போ தறியில் கட்டப்பட்ட யானை வந்து பார்த்திங்கன்னா அசைவது போல் இருந்ததுதான். அப்போ யானை எந்தளவு பெரிய ஒரு உயிரினம், அந்தளவு ஒரு பெரிய கப்பல், அதை தான் காட்சிப்படுத்துகிறாங்க. அப்போ முன்னாடி நாம் ஒன்று பார்த்தோம், என்ன, கப்பலை வந்து கோட்டையின் தோற்றத்தோடு ஒப்புமைப்படுத்தின நூல் என்ன, புறநானூறுன்னு பார்த்தோம். அதே போல் இங்கே கப்பலை வந்து யானையோட ஒப்பிடக்கூடிய படைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பட்டினப்பாலை. இது எக்ஸாமில் கேட்ட ஒரு குறிப்பு, சரிங்களா? அடுத்து பாருங்கள் இன்னொரு முக்கியமான குறிப்பு, கரிகாலனுக்குண்டான முன்னோர் காற்றின் போக்கினை காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தியதாக புறநானூற்று பாடல் வந்து குறிப்பிட்டிருக்கும். அதாவது முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொழில்நுட்ப கருவிகள் எதுவுமே இல்லாத காலத்திலேயே காற்று வீசக்கூடிய திசையை நோக்கி வந்து பயணம் செய்கிறாங்க. கரெக்டாக அந்தந்த பீரியடில் அந்தந்த இடங்களுக்கு அவங்க கிளம்பிடுறது. அப்போ காற்று வீசக்கூடிய திசையில் கப்பலை செலுத்தும் பொழுது ஏதுவாக செல்ல முடியும். அப்போ கரிகாலனுடைய முன்னோர்களும் காற்றின் திசை அறிந்து தான் கடல் வணிகத்தில் ஈடுபட்டதாக புறநானூறு கூறுகிறது. இதுவும் எக்ஸாமில் ரிப்பீட்டாக கேட்ட ஒரு குறிப்பு, சரிங்களா? இப்போ தமிழர்களை வந்து பார்த்திங்கன்னா மூன்று இடம் மூன்று முக்கியமான துறைமுகங்கள் இருந்திருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா காவிரி பூம்பட்டினம், முசிறி, கொற்கை. அதான் அடுத்து சொல்கிறாங்க. அதான் ஒவ்வொரு மன்னர்களுக்கும் சேர, சோழ, பாண்டியர் ஒவ்வொருத்தருக்கும் உண்டான அந்த துறைமுகம் என்ன முக்கியமான பொருளாக இருக்குது அப்படிங்கிறது தான் அடுத்து வருது. முசிறி அப்படிங்கிறது சேர மன்னருக்குரிய துறைமுகம். அங்கே சுள்ளி என்ற பெரிய ஆறு, அந்த ஆறில் வந்து பார்த்திங்கன்னா யவனர்களுடைய மரக்கலங்கள் வந்து சேர்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இங்கே என்ன பண்ணுறாங்க, பொன்னை சுமந்து வந்து அதற்கு ஈடாக மிளகை ஏற்றி சென்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அகநானூறு குறிப்பிடுகிறது. மிக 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 முக்கியமான ஒரு பாயிண்ட் இது. யவனர்கள், கிரேக்கர்கள் என்ன பண்ணுறாங்க, இங்கே தமிழகம் வராங்க. முசிறியில் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தை இறக்குமதி பண்ணிட்டு அதற்கு ஈடாக இங்கேருந்து மிளகு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால தான் நம்ம புது புக்கில் இந்த மிளகுக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்கும். யார் எடுத்துகிட்டு போகிறாங்க? யவனர்கள். யவனர்களின் பிரியமான பொருள் அப்படிங்கிறதுனால மிளகுக்கு யவன பிரியா என்பது ஒரு சிறப்பு பெயராக இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ அவங்களுக்கு தங்கம் என்பது மிக முக்கியமான பொருளாக தெரியல, மிளகு தான் முக்கியமான பொருள் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா மிளகு வந்து மருத்துவ குணம் நிறைந்தது இல்லையா? அப்போ மிளகுக்கு இன்னொரு சிறப்பு பேருமே சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா இந்தியாவின் மருந்துன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பாண்டிய நாட்டு வளத்தை பெருக்கியது வந்து என்ன துறைமுகம்? கொற்கை துறைமுகம். பாண்டியருடைய துறைமுகம் கொற்கை துறைமுகம். இங்கே வந்து எது சிறப்பாக நடைபெற்றதுன்னா முத்து குளித்தல். முத்து குளித்தல்னா அந்த கடல் ஆழத்துக்கே போய் முத்து எடுத்துகிட்டு வராங்க இல்லைங்களா, அந்த முத்து குளித்தல். அப்போ மிக முக்கியமான ஒரு ஏற்றுமதி பொருள் முத்தாக இருக்கலாம். சரிங்களா? இதைத்தான் வந்து வெனிசு நாட்டறிஞர் மார்க்கோ போலோ என்பவர் வந்து என்ன பண்ணுறாரு, இதை முத்து குளித்தல் பற்றி தனது அந்த பயண குறிப்பில் எழுதியிருப்பார். சரிங்களா? இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. வெனிசு நகர அந்த மார்க்கோ போலோ என்பவர் எந்த குறிப்பு வந்து எழுதினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, முத்து குளித்தல் அப்படிங்கிறது. அதே போல் இந்த பாயிண்ட்டும் கேட்டிருக்காங்க, ஏற்றுமதி பொருள்களில் எந்த பொருளுக்கு முக்கியத்துவம் கிடைத்தது, முதலிடம் பெற்றது? முத்தே முதலிடம் பெற்றது. யாருடைய ஏற்றுமதி பொருளை? பாண்டிய நாட்டு ஏற்றுமதி பொருளை முத்தே முதலிடம் பெற்றது. ஆக மதுரை காஞ்சி, அது இல்லாமல் சிறுபாணாற்றுப்படை ரெண்டுமே கொற்கை முத்தை சிறப்பித்து பாடியிருக்கு. அதை தான் வந்து விளைந்து முதிர்ந்த விழுமுத்து, விளைந்து முதிர்ந்த விழுமுத்து அப்படின்னு சொல்லிட்டு மதுரை காய் காஞ்சியில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? சரி, அடுத்து பாருங்கள், நம்ம ஏற்கனவே ஒரு டைம் பார்த்தோம் ஆறாவது புக்கில், கடற்கரையை அடுத்து இருக்கக்கூடிய ஊர்களுக்கு பட்டினம் பாக்கம் என்பது பெயர் இல்லையா? அந்த மாதிரி சோழ நாட்டுக்குண்டான அந்த கடற்கரை துறைமுகம் என்ன அப்படின்னா காவிரி பூம்பட்டினம் என்கின்ற பூம்புகார். சோழ நாட்டுக்குண்டான துறைமுகம் காவிரி பூம்பட்டினம். சரிங்களா? இங்கே என்ன இருக்குது? சுங்கச்சாலை, அதாவது ஏற்றுமதி இறக்குமதி பொருளுக்கு சுங்க வரி வசூல் பண்ணியிருக்காங்க. அப்போ எந்த இதில் சொல்லியிருக்காங்க? சோழ நாட்டில். அதே போல் அந்த துறைமுகத்தை தாண்டி தப்பி தவறி வழி தவறி போயிடக்கூடாது இல்லையா? ஆக துறைமுகத்தில் கலை கலங்கரை விளக்கம் என்பது இருந்திருக்கு. சரிங்களா? அப்போ இது ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. யாருடைய நாட்டில் சுங்கச்சாலை கலங்கரை விளக்கம் இருந்திருக்கு? சோழ நாட்டில். சரிங்களா? அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏற்றுமதி பொருட்கள், அந்த பண்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. அது எந்த அளவுக்கு இருக்குன்னா மலை போல குவிந்து காணப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அவ்வாறு வரக்கூடிய அந்த வணிகர்களுக்கு வணிகர்களை வரவேற்கிறதுக்கு அந்த மகளிர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க? கைகளை கூப்பி வணங்குறாங்க. அது இல்லாமல் வெறியாடும் மகளிரோடு, வெறியாடுனா அந்த வெறிக்கூத்துன்னு சொல்லியிருக்கு இல்லைங்களா, வெறியாடும் மகளிரோடு பொருந்தியெல்லாம் சேர்ந்து வேங்குழல் முதல் முதலியவற்றை வந்து வாசிக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து அந்தளவு வரவேற்பு ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கு. வரவங்களை வ வரவேற்கிறதோடு இல்லாமல் கூத்து மற்றும் அந்த இசை வாசித்து வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்றதாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு திருவிழா போல் நடத்தியிருக்காங்க அந்த ஏற்றுமதி இறக்குமதி கடல் வணிகத்தை. சரிங்களா? அடுத்து மிக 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 முக்கியமான ஒரு பேரா என்ன அப்படின்னா, இது பொறுத்துக்கு மாதிரி ரெகுலராக வந்த ஒரு குறிப்பு. அது என்னென்ன பொருள் எங்கெங்கே வந்தது அப்படிங்கிறது தான் இது.
பாருங்கள், கடல் வழியே வந்த குதிரைகளும் தரை வழியே வந்த மிளகு பொதிகளும் மிளகு மூட்டைகளும் இமயத்தில் உண்டான மணிகளும் பொன்னும் குடகு மலையில் பிறந்த சந்தனமும் அகிலும் கொற்கை துறைமுகத்தில் பிறந்த முத்தும் கீழ்கடலில் உண்டான பவளமும் கங்கையில் உண்டான பொருள்களும் காவிரியில் உண்டான வளங்களும் ஈழ நாட்டிலிருந்து வந்த உணவுப் பொருள்களும் பிற நாட்டு பொருள்களும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம தமிழகத்தையும் சரி, அதாவது சேர சோழ பாண்டிய நாடு அந்த தமிழகத்தையும் சரி அல்லது வேறு ஊர்லேருந்து சரி வந்த பொருள்களை வந்து பார்த்திங்கன்னா இங்கே வகைப்படுத்தியிருப்பாங்க. எங்கெங்கேருந்து என்னென்ன பொருள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது பொறுத்துக்கு மாதிரி கேட்குறாங்க. இது நம்ம புது புக்கில் அப்படியே வேறு வடிவமாக கொடுத்துருப்பாங்க. அது எந்த நூலில் குறிப்பிட்டிருக்காங்க, அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த பாடல் வரி என்ன அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. எதில் அப்படின்னா தமிழரின் கப்பல் கலைன்னு ஒரு பாடம் இருக்கு இல்லையா, அதில் வந்துருக்கும். சரிங்களா? சரி, அடுத்து ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த, அதாவது வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பொருள் எடுத்துகிட்டு போனாங்க, என்னென்ன பொருள் இறக்குமதி பண்ணாங்க அப்படிங்கிறது. பழந்தமிழகத்தில் வாணிக பொருள்கள் பற்றிய குறிப்பு எதில் அதிகமாக இருக்கும் அப்படின்னா பட்டினப்பாலை மற்றும் ம மதுரை காஞ்சி. ரொம்ப முக்கியம்னா பட்டினப்பாலையில் தான் கடல் பயணம் குறித்த தகவல் ஏராளமாக இருக்கும். சரிங்களா? இங்கே ஏற்றுமதியான பொருள்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ரத்தினம், முத்து, வைரம், மிளகு, கருங்காலி, கருமருது, தேக்கு, சந்தனம், வெண்துகில், அரிசி, ஏலக்காய், லவங்கப்பட்டை, இஞ்சி போன்ற பொருள் எல்லாம் இங்கிருந்து ஏற்றுமதி ஆயிருக்கு. அதுவே சீனத்திலேயும் விற்கப்பட்டிருக்கு. சரிங்களா? சீனத்து பட்டு, அது இல்லாமல் சர்க்கரை ரெண்டுமே தமிழகத்தில் வந்து இறக்குமதி ஆகிருக்கு. இது கேட்டிருக்கான், சீனத்துலேருந்து என்ன பொருள் வந்து இங்கே இறக்குமதி பண்ணாங்க, பட்டு மற்றும் சர்க்கரை. அடுத்து இந்த பாயிண்ட்டும் கேட்டிருக்காங்க, கரும்பு அதியமானின் முன்னோர் காலத்திலேயே சீனாவிலிருந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போ சீனத்து பட்டு, சர்க்கரை, கரும்பு இந்த பொருளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவில் வந்து இங்கே வந்து இறக்குமதி ஆனது. சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னா இந்த கடல் பயணம் பற்றிய கல்வி அறிவு அப்படிங்கிறது இப்போ கிட்டத்தட்ட மேல் மேலோங்கி வந்ததாக சொல்லப்பட்டிருக்கும். அதை தான் வந்து பார்த்திங்கன்னா பாரதியார் வந்து முன்னாடியே பாடி வச்சுட்டு போனதாக எழுதியிருப்பாங்க. அதான் மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், யார் சொல்கிறாங்க? பாரதி. சரிங்களா? ஆக நம்ம இங்கே நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், எங்கேயோ ஒரு இடத்துல நான் முக்கியமான பாயிண்ட் சொல்ல கிடையாது, எல்லா வரிகளுமே முக்கியம்தான். ஏன்னா இந்த பாடம் தவிர்க்க முடியாத ஒரு பாடமாக இருந்து ரெகுலராக கேள்வி கேட்ட ஒரு பகுதி, முக்கியமாக படிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக அந்த பயிற்சி வினாக்கள் பார்த்துருவோம். கடல் பயணத்தை முன்னீர் வழக்கம் என குறிப்பிடக்கூடிய நூல் என்ன? தொல்காப்பியம். முக்கியமான ஒரு குறிப்பு. கடலில் செல்லக்கூடிய பெரிய களத்தின் பெயர் என்ன? நாவாய். காவிரி பூம்பட்டினத்தில் சுங்கச்சாலை, அது இல்லாமல் கலங்கரை விளக்கம் இருந்தது. அடுத்து பொறுத்துக்கு பாருங்கள், அந்த துறைமுகங்கள் அப்படியே வரிசைப்படுத்தியிருக்காங்க. சேர நாட்டு துறைமுகம் முசிறி.
சோழ நாட்டு துறைமுகம் காவிரி பூம்பட்டினம், பாண்டிய நாட்டு துறைமுகம் கொற்கை. ஓகேங்களா? அதாவது கடல் பயணம் என்பது நம்ம பாடத்திட்டத்தில் கடல் பயணம்னே கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த பாடம் படித்தால் அப்படியே ஒரு டாப்பிக்கே முடிவதாக அர்த்தம். இந்த பாடம் படிக்கும் பொழுது புது புக்கில் தமிழரின் கப்பல் கலைன்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்கும், அதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. நம்ம அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திப்போம். நன்றி.